இப்போ நம்ம பார்த்துருக்க இந்த இடம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இதான் வந்துட்டு ஒரு ரூபா இட்லி கடை. ஒரு ரூபாய்க்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஐம்பது வருஷமாக பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு கொஞ்ச காலம் ஐம்பது காசு கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ இப்போ விலை அதிகம் காரணமாக ஒரு ரூபாய்க்கு தராங்க. இதில் நமக்கு என்ன ஒரு நியூஸ் கிடைக்குது அப்படின்னா, எந்த ஒரு விஷயமும் நம்ம எந்த ஒரு பலன் எதிர்பார்க்காம செய்கிறோமோ கண்டிப்பாக வந்துட்டு என்னென்னா நமக்கு வந்துட்டு இயற்கை அதிகமாக தரும். இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு வந்து மகேந்திரா கம்பெனி கட்டி கொடுத்துருக்காங்க. இது மாதிரி உங்களுக்கு வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பானதாக வந்து அமைஞ்சிட்ருக்கு. இது மாதிரி நம்ம ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில் யார் முன்னேறணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க வந்துட்டு மக்களுடைய தேவையை பூர்த்தி செய்கிறது நோக்கமாக வச்சாங்க அப்படின்னு சொன்னால் மக்கள் கண்டிப்பாக தேடி வருவாங்க. யார் வந்துட்டு பணத்தை முன்னுரிமைப்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி கிடைக்கிறதில்ல. இப்போ மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்ட்டு ஒரு மருத்துவர் இருக்கார் அப்படின்னா ஒரு மக்களுக்கு குணப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணமாக இருக்குமே தவிர பணத்தை வந்து சம்பாதிக்கணும் அப்படிங்கிற நோக்கமாக இருக்கக்கூடாது. அதுக்கு இந்த உதாரணம் தான் இந்த பாட்டி. இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இவங்க ஒரு ரூபாய்க்கு இட்லி தராங்க, மன நிறைவாக தராங்க. எல்லாரும் வந்துட்டு என்னன்னா மனதார சாப்பிட்டு அதிகமான பணம் கொடுத்துட்டு போகிறாங்க. இவங்க கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமாக சேவை செய்கிறாங்க. நம்ம மருத்துவராக இருக்கக்கூடிய நாம் அல்லது சிகிச்சையாளராக நம்ம போகிறோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு இந்த எண்ணங்கள் வேணும். ஒரு மருத்துவர்கிட்ட போய் சிகிச்சை எடுத்துக்கிறோம், எடுத்துக்கும் போது நமக்கு நல்லா ஆகுது அப்படின்னு சொன்னால் நம்ம ஒரு அன்பளிப்பாக சில தொகைகளை தரணும். அதே போல் நம்ம ஒரு உணவு அருந்த போகிற ஒரு உணவகத்துக்கு இப்போ நம்ம நிறைவான பணமாக தரணும். நம்ம வந்து ஒரு அளவு வைக்கக்கூடாது. இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய்க்கு தான் இட்லி தராங்க. ஆனால் ஒரு ரூபாய்க்கு அவங்களுக்கு கட்டாது. ஆனால் அவன் ஏன் அந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் மக்களுக்கு வந்துட்டு அது போய் சேரணும் அப்படின்னு நோக்கமாக நினைக்கிறேன், கொண்டு போய் சேருது. இது மக்கள் எல்லாம் பிரபலமாக பார்க்குறாங்க. இதில் நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா வந்துட்டு எந்த ஒரு பலன் எதிர்பார்க்காம நம்ம வந்துட்டு மக்களுக்காக சேவை செய்யும்போது கண்டிப்பாக நம்மளை தேடி நிறைய பேர் வருவாங்க, நிறைய விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். சரிங்களா? அதனால் யாருமே வந்துட்டு பணத்தை முன்னுரிமைப்படுத்தி சிகிச்சை அளிக்காமல் சேவை மனப்பான்மை இல்லை. அதே மாதிரி வந்து நம்மளும் சிகிச்சை எடுக்க போகிறோம் அப்படின்னாலும் அவங்க ஒரு ஏழ்மையாக இருக்காங்க அப்படின்னு சொன்னால் நம்மளும் அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய நம்மளும் இருந்தோம்னு சொன்னால் தான் நம்ம நமக்கும் நம்ம நோய்கள் நல்லாகும். சிகிச்சையாளர் அப்படி இருந்தார் சொன்னால் ஒரு தனி தனித்தன்மை வாய்ந்த சிகிச்சையாளராக இருப்பாருங்கிற மெசேஜ் நமக்கு கிடைக்குது. சரிங்களா? நன்றி.